ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை ஆனி மாதம்னு தமிழ் மாதமான அதாவது சித்திரையிலிருந்து மூன்றாவது மாதமும் உத்தராயணத்தின் ஆறாவது மாதமும் சொல்லக்கூடியது. அதாவது இதுவே கடைசி மாதம், உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம். அதுக்கு அடுத்தது வந்து தட்சிணாயனம் பிறக்கும். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் பேசுவோம். நம்ம வந்து இந்த சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வச்சு சூரியனுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தை நிர்ணயம் செய்வோம். அதனால் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்ம வந்து தமிழ்நாடு மற்றும் பஞ்சாப் இந்த மாதிரியான மாநிலங்கள் கொண்டாடு சொல்கிறது. மிச்ச மாநிலங்கள் அப்படின்றது வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமியின் அடுத்த நாளோ இருக்கக்கூடிய நாட்களை மாதம் பிறந்ததாக எடுத்துக்கொள்கிறது. இந்த மாதம் ஆனி மாதம். இந்த மாதத்தில் முதல்ல வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன, மாத கிரகங்களின் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன, அதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக mesham முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது மேஷத்தில் சுக்கிரன் இருக்கார், மிதுனத்தில் மூன்று கிரகங்கள், அதாவது புதன், குரு மற்றும் சூரியன். ஏன்னா மிதுன மாசம் அப்படின்றதுனால சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கு. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மம். சிம்மத்தில் இரண்டு கிரகங்கள், அதாவது செவ்வாயும் கேதுவும் இருக்கு. அது தவிர பார்த்தோம்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் ராகு, இந்த ரெண்டு கிரகங்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ராகு கேத்துக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கு. இது ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையாக கவனிக்கணும். அதனால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்நிய சக்திகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் போடுகிற முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் நான் ஏற்கனவே சொன்னேன் பதினஞ்சு ஆறு அன்னைக்கு வந்து மிதுனத்துக்கு வந்துடுறார். அதனால தான் ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். அதாவது அவருடைய ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரே வாரத்திலே. அதற்கு பிறகு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஒரு பதினஞ்சு நாள் ஆனி மாதத்தில் சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சிக்கு போகிறார். அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் இந்த மாதத்தினுடைய பெரிய மாற்றங்களாக இருக்குது. மிச்சப்படி எல்லாமே வந்து வருட கிரகங்கள் அதே இடத்துல இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை தவிர செவ்வாயும் மாற்றம் இந்த மாதம் இல்லை. சரி, இந்த மாதத்தில் பார்த்தேனால் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனி மாதம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல சொல்லக்கூடியது ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா நடராஜருக்கு ஆறு முறை தான் ஒரு வருடத்திற்கு திருமஞ்சனம் பண்ணுறாங்க. அதில் வந்து ஆனி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம். ஆனி உத்தரத்தன்னைக்கு பண்ணக்கூடியது. இந்த ஆனி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் ஆனி கேட்டை ரங்கநாதருக்கு திருமஞ்சனம், அதாவது ஜேஷ்டா ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது. இந்த ஆனி கேட்டை அப்படின்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது. அதற்கு பிறகு பார்த்தீங்களேயானால் இந்த மாதம் ஆனி மகம் மிகவும் விசேஷமான நாள். இப்போ இருக்கக்கூடிய அழகிய சிங்கர் நாற்பத்தி ஆறாவது பட்டத்தின் அழகிய சிங்கர் ரங்கநாத யதீந்திரர் அப்படின்றவர் இந்த அழகிய சிங்கரின் திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆனி மகம். அது தவிர சைவ குறவர்கள் நால்வர்னு சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர்களுடைய இந்த இது வந்து திருநட்சத்திரம்னு சொல்கிறார். அதனால் சைவ குறவர்களுக்கும் மிகவும் ஏற்றமான நாள். அதுவும் மாணிக்க வாசகருக்கு மிக மிகவும் ஏற்றமான நாள் இது. இது வந்து என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. சரி, அருணகிரிநாதர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அருணகிரிநாதர் என்னைக்குன்னா ஆணி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா, அதாவது ஒம்பது ஏழு எட்டாம் தேதி அன்னைக்கு ஆணி கேட்டை, கேட்டைக்கு அடுத்தது மூல நட்சத்திரம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு. அவர் வந்து அருணகிரிநாதரை பற்றி சொல்லவே வேண்டாம். அதாவது சைவ சைவ சமய பாடல்கள் நிறைய எழுதியிருக்கார். அதனால் அருணகிரிநாதரை பற்றி ஒரு பெரிய இது இருக்குது. அருணகிரிநாதர் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது. அதற்கு பிறகு பார்த்தீர்களேயானால் ஆனி அமாவாசை இந்த மாதம் வந்து இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஆனி அமாவாசை. சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய, ஒரே ராசியில் வரக்கூடிய நாள். அதே போல் பத்தாம் தேதி, அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி. அதாவது பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம். ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான காலகட்டமாக சொல்லக்கூடியது. அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களாக சொல்கிறோம்.
சரி, இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக mesham முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுமே ஆயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர், இது மட்டும் எனக்கு அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத சொல்கிறோம். நீங்கள் வந்து அந்த கட்டணத்தை அனுப்பி அதனுடைய ரசீதையும் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். நான் இதுவரையிலும் பார்த்தலையானால் ஒரு அதாவது நிறைய பேர் அவள் வந்து ஜாதகத்தில் அவளுடைய நட்சத்திரமே சந்தியில் இருக்குது. அதனால் வந்து நட்சத்திரமே தெரியாத அளவுக்கு இருக்கா. ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கிறவாள்லாம் பார்த்தோம்னா நட்சத்திர சந்தியில் வந்து அவள் என்ன ராசின்னே தெரியாமல் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கா. அதாவது மேஷராசி அப்படின்னு சொல்லி கிருத்திகை நட்சத்திரம்னு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள். ஆனால் ரிஷபராசி கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் இருப்பாள். அதனால் பார்த்தோம்னா ரிஷபராசிக்கு உண்டான யோகரனுடைய ஜா தசை நடக்கும். ஆனால் இப்போ மேஷராசிக்கு உண்டான யோகருக்கு அது வந்து ஏற்ற தசையாக இருக்காது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்னால அவருக்கு நல்ல தசை தானே, ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு கேட்டுருப்பா. சந்தி இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டை கொடுத்துட்டு உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன். சரி, இப்போ mesham முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த ஆனி மாதம் விஸ்வாவசு வருஷம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டம் அப்படின்றத பார்க்க. கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திரன், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு அதாவது பொதுவாகவே இந்த வருஷ கிரகங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. என்னென்னா பன்னெண்டாம் இடத்துல குரு மறைஞ்சுடுறார், சனி ராகு எட்டாம் இடத்துல, ரெண்டாம் இடத்துல கேது. அந்த அளவு வந்து வருஷ கிரகங்கள்லாம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கல. இருந்தாலும் மாத கிரகங்கள் எந்த அளவு மாற்றத்தை கொடுக்கறது அப்படின்றத பார்ப்போம். பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் அதை மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலனை சொல்லுவோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு வேலை, புதிய வேலை கிடைக்கும். ஆனால் போதிய சம்பளம் கிடைக்காது. அதாவது போதிய சம்பளம்னு சொல்லக்கூடியது அந்த வேலைக்கு உண்டான சம்பளம் கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் வேலை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இவ்வளவு நாளாக வந்து வேலையில் தடங்கள் இருக்கும், வேலை மாறுதல்கள் இருந்திருக்கும். இப்போ வேலை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதம் ஒரு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து சுக்கிரனும் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார். இதன் மூலியமாக பார்த்தால்னா நிச்சயமாக உங்களுடைய நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நினைத்த காரியங்கள்னா உங்களுடைய அபிலாஷைகள் பூர்த்தி அடையக்கூடிய காலகட்டமாக அமையும்.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார். இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரே வாரத்தில் அவர் உங்களுடைய ராசியிலேயே வந்து அமர்றார். உங்களுடைய ராசியில் வந்து அமரும் பொழுது பன்னெண்டாம் அதிபதி ராசியில் அமர்றதுனால சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல போயிடுறார். அதனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கும். ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கார். அதனால உங்களுடைய அதாவது ஒன்பதாம் இடத்தின் அதிபதி பாக்யாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கார். அதனால நிச்சயமாக சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இந்த மாதம் மொத்தமே இருக்கார். இதன் மூலியமாக பேச்சில் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா பேச்சில் கடுமை இருக்கும் அப்படின்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேதுவும் உட்கார்ந்துருக்கிறார். நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை வந்து அடுத்தவர்கள் சரியாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். இதனால் வந்து மிகப்பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அதாவது அஷ்டமத்தில் சனி இருக்கார். சனியோடு சேர்ந்து ராகுவும் இருக்கார். ரெண்டு சனி இருக்கிறதுக்கு கணக்கு வரும். அதனால் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு. வண்டி வாகனம் ஓட்டும் போது ஜாகிரதையாக இருக்கும். அது தவிர வந்து பார்த்தோம்னா தேவையில்லாமல் எதுலேயும் போய் அதிகமாக காசை ப பணத்தை போடாதீங்க. உங்களோட வேலை செய்பவர்களோட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தவரோட பழகக்கூடியதை கொஞ்சம் ஜாகிரதையாக பழகிறது ரொம்பவுமே நல்லது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா இதில் வந்து குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பண வரவு சற்று பின்னடைவு ஏற்படும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார், செவ்வாயும் இருக்கார். செவ்வாய் இருந்தாலும் கேது இருக்கிறதுனால பண வரவு கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுப செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வரவுகள் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இது ஓரளவுக்கு வெற்றி பெறும். ஏன்னா புதனே வந்து மூன்றாம் அதிபதியே உங்களுடைய ராசியில் போய் இருக்கிறது உங்களுடைய வெற்றிக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கிட்ட அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு போங்க. பசுமாட்டுக்கு உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கும்பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் இந்த காலகட்டமான ஆனி மாதம் விஸ்வாவசு வருஷம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறிது கம்மியாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு உடல் நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்து சனி ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரும். வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் ஜாகிரதையாக பார்க்கறது போயிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால சுப செலவுகள் அமையக்கூடிய வாய்ப்பும் தந்தைக்குன்னு செலவு பண்ண வேண்டிய காலகட்டமுமாக அமைய போகிறது. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையின் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, பண வரவுல சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய முயற்சிகளில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும், பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான, அதாவது பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினே பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலகட்டத்திலையும் சற்று இந்த முயற்சிகளை எடுக்க வேண்டாம். ஏன்னா சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஏற்றமாக இருக்கும். முயற்சிகள் வந்து நல்லபடியாக இருக்கும். பண வரவில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கம் நல்லபடியாக வரும். தேவையற்ற செலவுகள் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால நண்பர்களோட ஜாகிரதையாக பார்த்து பழகிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த சுமாரான மாதமாக இந்த ஆனி மாதம் விஸ்வாவசு வருஷம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு அருகம்புல்லில் வந்து மாலை போடுறதும், ஒரு பால் வந்து கொண்டு போய் கொடுத்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமான மாற்றங்கள் ஏற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும்.